வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் படங்களில் ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடிச்சுட்டு அதுக்கப்புறமா காணாமல் போன நடிகைகளை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று பண்ண உங்களுக்கு வரும்.
ரோஷினி, படம் குணா. இவா குரோவர், படம் கட்டுமரக்காரன். ரச்சனா பானர்ஜி, படம் வண்ணத்தமிழ் பாட்டு. லிசாரே, படம் நேதாஜி. ஜஹீன் கான், படம் யூத். ரிவா பப்பர், படம் ரோஜா மலரே. மானு, படம் காதல் மன்னன். பிரியங்கா சோப்ரா, படம் தமிழன்.
என்ன நண்பர்களே, வீடியோ பார்த்தீங்களா? இந்த லிஸ்ட்டில் வந்து இல்லாமல் வேறு ஏதாவது நடிகைகள் உங்களுக்கு ஒரு படத்தில் மட்டும் நடித்த நடிகைகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.